யாழ்ப்பாணம் ஏழாலையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி முல்ஹிம் டோட்முன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நகுலேஸ்வரன் ராணிமலர் அவர்கள் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஜெர்மனியில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு செல்லம்மா தம்பதியினரின் செல்வ புதல்வியும், காலம் சென்றவர்களான கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற நந்தையா நகுலேஸ்வரன் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற யுவராஜன், பத்மராணி, வரதராஜன், சுசிராணி, விமலராஜன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், நிக்கோல், கோபி, லோஜினி, பிரபாகரன், ஜெயசாலினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான ராசதுரை, பரமேஸ்வரி, கந்தசாமி, திருஞான சம்பந்தர், இந்திரன், பாலச்சந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், பவளம், காலம் சென்றவர்களான கமலாதேவி, ராஜேஸ்வரி மற்றும் அம்பிகா ராணி, யோகேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ஜாக்லின் பஸ்கால், ஷாலினி ஹேரிட், நிஷானி நேசகுமார், சஜித், மிலேன், டிலானி, அனுஜன், பிருந்தியா, பிருந்துஜன், அஸ்வின், அக்ஷரா, அரவிந்த் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், எலியாஸ், எமலியா, நேஹா, ரியா, லியோனல் ஆகியோரது பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.